அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சிலிர்க்க வைக்கும் தேள் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். கர்நாடக மாநிலத்தில் உள்ள செலினாபேட்டை என்ற மலையின் மீதுள்ள கொண்டம்மை கோவில் நாகபஞ்சமி என்று தேளை வழிபடுவதற்காக வருகிறார்கள். கர்நாடக மாநிலம் யத்கீர் பகுதியில் இருக்கிறது கண்டகூர் கிராமம். இங்குள்ள செலினாபேட்டை என்ற மலையின் மீது கொண்டம்மை கோவில் அமைந்திருக்கிறது. நாகபஞ்சமி தினத்தன்று இந்த ஆலயத்தை தேடி வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். நாகபஞ்சமி என்பதால் நாக வழிபாடு செய்வதற்காக தானே வருகிறார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. இந்த பகுதிக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தேளை வழிபடுவதற்காக வருகிறார்கள். என்ன பாம்பு வழிபாட்டிற்கு பெயர் போன நாகபஞ்சமி தினத்தில் தேளை வழிபடுகிறார்களா என்று ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? வாருங்கள், அந்த ஆலயத்தின் வழிபாட்டை அறியலாம். கண்டகூர் கிராமம் மலை உச்சியில் உள்ள இருக்கிறது கொண்டம்மை கோவில். இந்த ஆலயத்தில் தான் தேள் வழிபாடு நடக்கிறது. இங்கு தேள் வடிவம் பொறிக்கப்பட்டிருக்க சிலை இருக்கிறது. இந்த சிலைக்குத்தான் நாகபஞ்சமி தினத்தில் பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள். இந்த மலைப்பகுதியில் தேள்கள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன என்பதே நாகபஞ்சமி தினத்தில்தான் பார்க்க முடியும். மற்ற நாட்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தென்படும் தேள்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் மலையின் மீதுள்ள ஆலயத்தை நோக்கி படையெடுக்கின்றன. இந்த ஆலயம் தேள் வழிபாட்டிற்கான இடம் மட்டுமல்ல, தேள் விளையாட்டிற்கான இடமும் கூட. ஆம், நாகபஞ்சமியில் தேள் கோவிலை தேடி வரும் பக்தர்கள் அங்கு சுற்றித் திரியும் தேள்களை எடுத்து விளையாடத் தொடங்கி விடுகிறார்கள். பெரியவர்கள், குழந்தைகள் என அனைவர் உடலிலும் ஊர்ந்து விளையாடுகின்றன இந்த தேள்கள். விஷத்தன்மை கொண்ட இந்த தேள்கள் நாகபஞ்சமி தினத்தில் மட்டும் செல்ல பிராணிகளாக மாறிவிடுவதாக தெரிவிக்கிறார்கள் பொதுமக்கள். அங்கு வரும் பக்தர்களும் தெரிவிக்கிறார்கள். பல ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த தேள் வழிபாட்டில் இதுவரை பக்தர்களை தேள் கொட்டியதாக செய்தியே இல்லை என்பதாக அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கிறது. அந்த அளவிற்கு தேள் கடவுளான கொட்டம்மை பக்தர்களை பாதுகாப்பதாக கூறி மெய்சிலிர்க்கின்றனர் பொதுமக்கள். ஒரு காலத்தில் பாம்புக்குத்தான் இந்த ஆலயத்தில் வழிபாடு இருந்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட தினத்தில் ஆலயத்தை தேடி வரும் தேள்கள் கூட்டத்தை பார்த்துவிட்டு பக்தர்கள் அனைவரும் அந்த தினத்தில் தேளை வழிபட தொடங்கி இருக்கலாம் என்று ஒரு சிலர் தெரிவிக்கின்றனர். நாகபஞ்சமி என்று காலை முதலே பக்தர்கள் மலையேற தொடங்கி விடுகின்றனர். அவர்களோடு சேர்ந்து தேள்களும் மலையேற தொடங்கி விடுகின்றன. பக்தர்களின் வழித்தடத்தில் தேள்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மலை அடிவேரத்தில் பிரத்யேக பூஜை செய்யப்படுகின்றன. அதன் பிறகு அனைவரும் மலையேறத் தொடங்குகின்றனர். அந்த வேண்டுதலுக்கு கொட்டம்மை செவி சாய்த்தது போலவே பக்தர்களின் பாதையில் தேள்கள் குறிப்பிடுவது இல்லை. மேலும் மலையேற செலினாப்பேட்டை மலை உச்சியை அடையும் வரை தேள்கள் கடவுளை புகழ்ந்து பாடியவரே செல்கின்றனார்கள் பொதுமக்கள். ஆலயத்தை அடைந்ததும் பக்தர்கள் தாங்கள் கொண்டு வந்த பாலை தேள் கடவுளுக்கு செலுத்தி அபிஷேகம் செய்கின்றனர். சிலர் பக்தர்கள் புடவை, தேங்காய், எண்ணெய் பொருட்களை காணிக்கையாக்குகின்றனர். இப்படி கடவுள் வழிபாடு முடிந்ததும் கோவில் அமர்ந்து தேள் விளையாட்டை ஆரம்பித்து விடுகிறார்கள். குழந்தைகளின் உடலில் தேளை ஊ ஊற விடுவதும் கைகளில் எடுத்து முத்தம் கொடுப்பதுமாக நாகபஞ்சமியின் பொழுது கழிக்கிறது. குறிப்பிட்ட தினமான நாகபஞ்சமியில் மட்டும் கொட்டம்மை ஆலயத்திற்கு நூற்றுக்கணக்கான தேள்கள் வந்துவது கூடுவது மர்மமாகத்தான் இருக்கிறது. இது மிகவும் ஆச்சரியமாகவும் மர்மமாகவும் இருக்கின்றன. இந்த பகுதியில் ஏராளமான மருத்துவ சோதனைகளும் மருத்துவ ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டிருந்தாலும் இங்கிருக்கும் தேள்கள் யாரையும் கொட்டுவது கிடையாது என அந்த ஊர் பொதுமக்கள் கூறி பெருமகிழ்ச்சி அடைகின்றனர். இந்த கோவிலுக்கு இந்த நாக பஞ்சமி தினத்தில் இந்த தேள்கள் எவரையும் கொட்டுவது கிடையாது. மற்ற நாட்களில் அந்த தேள் அவர் கொட்டி விடுகிறது. இதுவே இந்த கோவிலின் மர்மமான முடிச்சாகவே காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அனைத்து பக்தர்கள் தாங்கள் கொண்டு வந்த பாலை தேள் கடவுள்களுக்கு செலுத்தி அபிஷேகம் செய்கின்றனர். சிலர் பக்தர்கள் தேங்காய், எண்ணெய், புடவை பொருட்களை காணிக்கையாக்குகின்றனர். இந்த கழிவு கடவுள் வழிபாடு முடிந்ததும் கோவிலில் அமர்ந்துள்ள தேள் விளையாட்டை ஆரம்பித்து விடுகின்றனர். முக்கியமாக இந்த ஆலயத்தில் தேள் விளையாட்டு மிக சிறப்பாக விளையாடப்படுகிறது. அதாவது அங்கு தெரியும், சுற்றி தெரியும் அந்த கோவில்களுக்கு அடிவாரத்தில் இருக்கும், அந்த மலை உச்சியில் இருக்கும், அந்த கோயில் அடிவாரத்தில் இருக்கும் தேள்கள், நூற்றுக்கணக்கான தேள்கள் பொதுமக்கள் எவ்வாறு கோவிலுக்கு வருகிறார்களோ அது போலவே இந்த தேள்களும் வந்து விடுகின்றன. அந்த தேள்களை எடுத்த அனைத்து பொதுமக்களும் விளையாடத் தொடங்குகின்றன. இதில் என்ன விந்தை என்றால் அந்த தேள்கள் ஒருவரையும் கொட்டுவது கிடையாது. அது அனைத்தும் அந்த அம்மனின் ஆணையாகவே பார்க்கப்படுகிறார்கள். இதுவே தெய்வத்தின் உண்மையான விளையாட்டாக பார்க்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை வந்து வாருங்கள். குறிப்பாக நாகபஞ்சமி தினத்தில் வந்து வாருங்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க கோயிலாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.